ॐ नमो नारायणाय।
சார் ஆர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இது உங்களுக்கு பெரிதும் முக்கிய தகவலாக இது இருக்கும். ஏன்னு கேட்டா, தென்மேற்கு மூலையில் பீரோ வைப்பது நல்லது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் வீடியோக்களில். அப்போ தென்மேற்கு மூலையில் பீரோ வைக்கும் பொழுது அந்த பீரோவில் கண்ணாடி இருந்தால் என்ன செய்வது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த இப்ப பார்க்க போறோம். தென்மேற்கு மூலையில் கண்ணாடி இருப்பது அவ்வளவாக நன்றாக இருக்காது. அப்படின்னா பீரோ அப்படின்னாலே அதுல கண்ணாடி இருக்கும் கண்டிப்பாக. அனைவரது பீரோவிலும் கண்ணாடி இருக்கும். பீரோ அப்படின்னா அதுல கண்டிப்பாக கண்ணாடி இருக்கும். அப்ப அந்த கண்ணாடி இருக்கும் பட்சத்தில் அந்த தென்மேற்கு மூலையில் பீரோ இருக்கும், அதோடு சார்ந்த கண்ணாடியும் இருக்கும். அப்ப அதை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா, இரும்போடு சேர்ந்து கண்ணாடி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், தென்மேற்கு மூலையில் கண்ணாடி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்க அதை யோசிச்சு என்ன செய்யணுமோ நீங்க அதை செஞ்சுக்கலாம். ஏன்னா தென்மேற்கு மூலையில் தான் சில பேர் படுக்கை அறை இருக்கும். அப்ப அந்த படுக்கை அறையில் கண்ணாடி, அந்த படுக்கை அறையோட பிம்பம் அந்த கண்ணாடியில படக்கூடாது. அதனால அறவே அந்த படுக்கை அறை அப்படின்னாலே அங்க கண்ணாடி இருக்காது. ஏன் அந்த கண்ணாடி இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அந்த பெட்டோ கட்லோ அந்த பிம்பம் வந்து அந்த கண்ணாடியில விழக்கூடாது, அது முற்றிலும் சிறந்ததாக இருக்காது அப்படிங்கிறது தான் அதோட விஷயமே. அப்போ இனிமேல் தென்மேற்கு மூலையில் பீரோ வைப்பது மிக மிக நன்று. ஆனா அந்த கண்ணாடி இருப்பதுதான் நல்லதில்லை அப்படின்னா அந்த கண்ணாடியை அகற்றி விடலாம். நீங்க வேற இடத்துல கண்ணாடி வைத்துக் கொள்ளலாம், அதனால் தவறு எதுவும் கிடையாது. இந்த கண்ணாடி அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு பொருள். ஏன்னா அந்த பின்னாடி ரசம் இருக்கும், அதுல போயிட்டா அந்த கண்ணாடியை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதாவது ரசம் போன கண்ணாடி நம்ம பயன்படுத்தக்கூடாது, உடைந்த கண்ணாடி நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதில் ஏதாவது அந்த கண்ணாடியில் கீறலோ தவறுகள் இருந்தாலும் அதை நாம் பயன்படுத்தக்கூடாது, தூக்கி எறிந்து விடலாம். வேறு கண்ணாடி வாங்கி நாம பயன்படுத்தி கொள்ளலாம். கண்ணாடி என்பது நன்றாக பல பலன்னு பளிச்சுன்னு இருக்கிற கண்ணாடியை தான் நாம பயன்படுத்தணும். அந்த கண்ணாடியில் சிறு தவறு கூட இருக்காது. சரி, கண்ணாடி எங்கதான் வைக்கலாம் அப்படின்னு கேட்டா வடக்கு திசை பார்த்து இருக்க வேண்டும். அப்ப தெற்கு திசையில மாட்டணுமா அப்படின்னு கேட்டா, தெற்கு திசையில் மாட்டினா வடக்கு திசை பார்த்து இருக்கும் அப்படின்னு. உங்க வீட்டின் அமைப்பு எப்படி இருக்கோ அந்த திசை பார்த்து நீங்க இந்த கண்ணாடி வைத்துக் கொள்ளலாம். நம்ம கண்ணாடி பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு பகுதி தென்மேற்கு பகுதி. அதாவது தென்மேற்கு பகுதியில் மட்டுமே கண்ணாடி இருக்கக்கூடாது, அதுவும் இரும்போடு சேர்ந்து கண்ணாடி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கண்ணாடியின் இவ்வளவு மகிமைகள் இருக்கு. சில பேர் வந்து பூஜை ரூம்ல கண்ணாடி வச்சிருப்பாங்க. அந்த கண்ணாடியில் நாம வேற எதுக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடாது அந்த கண்ணாடியை. இப்ப பூஜை ரூம்ல இருக்கு அப்படின்னா அந்த பூஜையின் சாமி மட்டும்தான், அந்த பிம்பம் மட்டும்தான் அதுல தெரியணும். மற்றபடி நம்ம முகமோ எந்த காரணத்துக்காகவும் அந்த கண்ணாடியை நாம எடுக்கவும் கூடாது, பயன்படுத்தவும் கூடாது. அதுவும் நல்லதில்லை. நமக்கு என்ன வச்சிருக்கோமோ அதை தான் நம்ம பயன்படுத்தணும். இன்னொன்னு, பாத்ரூமில் முற்றிலும் கண்ணாடி வைத்து பார்ப்பது தவறுதலான விஷயமாகும். பாத்ரூம்ல மட்டும் கண்ணாடி வைக்கவே கூடாது. சில பேர் நவநாகரிகத்துக்காக அதை வச்சு பயன்படுத்துவாங்க, அது பெரிதும் தவறான விஷயம். நம்ம கண்ணாடியில் ஈர முகத்தையோ ஈரம் நிறைந்த தலையையோ ஈரம் சொட்ட சொட்ட இருக்கின்ற உடம்பையோ நாம் கண்ணாடியில் பார்ப்பது அவ்வளவாக நல்லா இருக்காது. நீங்க முகத்தை நன்றாக துடைத்து விட்டு தான் கண்ணாடியை பார்க்கணும். இரவு நேரத்துல கண்ணாடியை சுத்தமாக பார்க்க கூடாது. சில பேர் அந்த மேக்கப் சம்பந்தப்பட்ட தொழில இருந்தா அவர்களுக்கு அதை இரவு நேரத்துல தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்கு அப்படின்னா அதை அவங்க பார்த்துக்கலாம். முற்றிலும் இல்லத்தில் இருப்பவர்கள் இரவில் கண்ணாடி பார்ப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இப்படியாக கண்ணாடி என்ன இவ்வளவு விஷயம் இருக்கு. நாம் அதை தெரிஞ்சுக்கிட்டு எப்போ நம்ம பயன்படுத்தலாம், எப்போ பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு மிகவும் நன்றாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.